இந்த வருஷ கணக்கா சிம்மராசினுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நாள் அப்படின்றது அவங்களுடைய வாழ்க்கையில பல நாட்கள் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள் கடக்கிறதுக்கு அத்தனை துன்பங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன செய்வது? இப்படிப்பட்ட துன்பங்கள்ல இருந்து நம்ம எப்படி வெளியே வருவது? இவ்வளவு நாட்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் மாறி மாறி சுத்தி சுத்தி நம்மளை தாக்கிருச்சு. இனியாவது இந்த துன்பங்கள்ல இருந்தும் கஷ்டங்கள்ல இருந்தும் வெளியே வர முடியுமா அப்படின்னு பலவிதமான குழப்பங்களையும் பலவிதமான யோசனைகளையும் கஷ்டப்படக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில யாரையுமே நம்ப முடியலங்க. ஒவ்வொரு நாளுமே அவங்கள நம்பி நம்பி மறுபடியும் மறுபடியும் புதுசா ஏமாற வேண்டிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதனாலேயே இந்த சிம்மராசினுடைய மனசுல இனி யாரையுமே நம்பக்கூடாது, எல்லோரும் நம்மளை ஏமாத்துவதற்காக தான் நம்ம கூடயே இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சு இந்த சிம்மராசிக்காரர்கள் எல்லாம் மனசளவுல யாரையும் நம்பக்கூடாது நம்பக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா மனசளவுல புரிஞ்சாலும் மறுபடியும் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து உதவி அப்படின்னு கேட்கும்போது தன்னை அறியாமலே அந்த நேரத்துல அவங்களுக்கான உதவிகளை செய்யணும், அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச எதையாவது செய்யணும் அப்படின்றதுக்காக ஏங்கி போய் அவங்களுக்கான விஷயங்களை செய்யவும் ஆரம்பிக்காங்க. இப்படி இந்த சிம்மராசிக்காரர்கள் இருப்பதாலேயே மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இதற்கு ஒரு விடிவு காலமே இல்லையா? இதுல இருந்து என்னால ஒரு நாள் கூட தப்பிச்சு வாழ்க்கையை நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியாதா அப்படின்னு மனசுல இயங்கக்கூடிய ஏக்கம்ங்கிறது அதிகமா இருந்துகிட்டே தாங்க இருக்கு. ஆனா நிஜம் என்னன்னா இவங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது இப்போ வரைக்கும் நடக்கல. மாறி மாறி புது பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள், அதாவது இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் பிறக்கும் போது இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துயரங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது ஏற்பட போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவோ இல்லை கவலைப்பட்டு கண்ணீர் விட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க இருக்கிறார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். எந்த அளவுக்கு இந்த வருஷத்தினுடைய மாற்றத்துல மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுதுன்றதை பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு புதிய தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, சிம்ம ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வச்சிருக்கக்கூடிய கடன் வரும் வருஷத்துல மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க. அதாவது நீங்க தெரிஞ்சவங்ககிட்ட இல்ல உங்களுக்கு புதிதாக அறிமுகமாகவங்ககிட்ட நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனால இப்போ வரைக்கும் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படி வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனின் மூலியமா ஏற்பட்ட பிரச்சனைகள் சின்ன சின்னதாக இருந்தாலும் சரிங்க, அது அனைத்துமே முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுது.
இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காது இந்த செல்வத்தாலான கடன் பிரச்சனைகளால. முக்கியமா நீங்க செல்வத்தை சேர்த்து வைத்து உங்களுடைய வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கக்கூடிய நேர காலங்களாக இப்போது இருக்கு. இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க அப்படிப்பட்ட விஷயங்களை உங்களுடைய வீடுகளில் வாங்கியிருக்க மாட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க நிச்சயமா உங்களுடைய வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய உபகரணங்களை செல்வத்தை சேர்த்து அதிகமா சேர்த்து வச்சு வாங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது நடக்கும் இனி வரக்கூடிய காலங்களில். இப்போ வரைக்கும் வாங்க முடியல, உண்மையை சொல்லணும்னா அதான் உண்மை. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமா உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி மகிழ்வீங்க. முக்கியமா சொந்தமா வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் சொந்தமா நிலம் வாங்குவதற்கான வீட்டு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே கிடைக்க போகுது இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில. இப்போ வரைக்கும் அந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அது உண்மையாவே நடக்கலை. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயம் அதிகப்படியான வாய்ப்புகளோடு நடக்க போகுதுங்க. அதனால இந்த சிம்ம ராசிக்காரர்கள் நிறைய விஷயத்தை பார்த்து பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா இது நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, தொழில் தொடங்கி லாபம் இல்லாத சிம்மராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் தொடங்கக்கூடிய தொழிலும் சரி, இதற்கு முன்பு தொழில் தொடங்கி அதுல பெரிய லாபத்தை பார்க்க முடியாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு ஒப்பேத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் தொழில நல்ல மாற்றமும் செல்வத்தாலான லாபங்களும் நிச்சயம் ஏற்படும். இவ்வளவு நாள் ஏற்படல லாபம், இனிமேவா ஏற்பட போகுதுன்னு நினைச்சீங்கன்னா வரும் வருஷத்துல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் செல்வத்தால் ஆன லாபங்களும் ஏற்படுவதுங்கிறது உறுதியா நடக்குங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நடக்கல இல்லை, ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் காயம் நடக்கும். நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. செல்வத்தாலான கஷ்டங்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில நிலை இல்லாமல் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சுல்ல, அதுல இருந்து உங்களை விடுபடுவதற்கான ஏற்ற நேர காலங்களாக இப்போது இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. நீங்க நினைச்சது போல உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பீர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல. உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில நிறைய விதமான குழப்பங்களும் சண்டைகளும் அதிகமாகவே நடந்துகிட்டு இருக்கு. நீங்க ஒன்று நினைக்க உங்களுடைய குடும்பத்துல நடக்கிறது மற்றொன்றாக இருந்துச்சு இப்போ வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும் இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில. இனி இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட்டு கண்ணீர் விட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் வருகின்ற காலங்கள்ல முழுமையான மாற்றத்தை பார்க்க இருக்கிறது. அதனால நீங்க நிறைய யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காம இருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில நிலையான விஷயங்கள் என்று நிறைய இது மாற்றி நடக்க ஆரம்பிக்கும். நீங்க எதிர்பார்த்தது போலையும் மாற்றங்கள் நிகழும். அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, திருமண வாய்ப்புகள் என்பது கிடைக்காமல் ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்கிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள்.
இப்ப வரைக்கும் தனக்குன்னு ஒரு துணை இல்லைன்னு வருத்தப்படக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மட்டுமே தான். ஆனா வருகின்ற காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி, துன்பங்களும் சரி, முழுவதுமாக இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில நீங்கி நினைத்தது போல் ஒரு துணையுடன் வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். அதுவும் முக்கியமா தனக்கு பிடிச்சவங்க கூட வாழ்ற வாழ்க்கைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள போக இருக்கிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இனி நீங்க வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கவே கூடாதுன்னு நினைச்சு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அது நடக்காது. எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. நீங்க எதிர்பார்த்த சம்பளத்துல உயர்ந்த பதவி உயர்வுகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு சிம்மராசினுடைய வாழ்க்கையில. இனி எந்த ஒரு துன்பமும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை அதிகமாக காயப்படுத்துவதோ இல்லை கஷ்டப்படுத்த நினைப்பதோ இருக்க போறது கிடையாது. முழுக்க முழுக்க உங்க வாழ்க்கையில இவ்வளவு நாள் இருந்த துன்பங்களிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வைத்துக் கொண்டு வாழக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். நீங்க நினைச்சது இனி நடக்கும். நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் மாறும். எல்லாம் இனி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். முக்கியமா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில சொந்தக்காரங்கள் மூலியமா ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது கொஞ்சம் அதிகம் தாங்க. அது மட்டும் இல்ல, திடீர் திடீர்னு கோபத்தின் மூலியமா சிம்மராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப பிடிச்சவங்களெல்லாம் இழந்திருக்காங்க இப்போ வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி, அப்படி ஏற்படக்கூடிய தேவையில்லாத குழப்பங்களும் சரி, முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்குங்க. இப்ப வரைக்கும் நீங்களே, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்தது போல், நீங்க நினைத்தது போல் அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான மாற்றுத் தீர்வுகள் என்பது கிடைக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் எத்தனை நபர்களை நம்பி ஏமாந்தீங்க, இனி உங்களுடைய வாழ்க்கையில யாரையும் நம்பி நீங்க ஏமாற மாட்டீங்க. அது உறுதியா நடக்குங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும் இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில. இனி வருகின்ற காலம் வருஷம் உங்களுக்கு புதுமையாகவும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தில் நினைச்சும் பயப்படவோ இல்லை வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க நீங்க நினைச்சது போல அமைய போகுது. இத்தனை நாட்கள் துன்பப்பட்டீங்க, இனியும் துன்பப்படுவீங்கன்னு நினைச்சா அது உங்களுடைய முட்டாள்தனம் தான் நான் சொல்வேங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கும், நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். நீங்க நினைச்ச மாதிரி இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துயரங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் நடக்கும். கவலைப்படாம நம்பிக்கோட இருங்க. நிச்சயமா சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே மீட்டு மறுபடியும் சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பீங்க. காத்திருந்த காலங்கள் போய் இனி நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ்வதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. நீங்க தைரியமோடு இருந்தா போதும், எல்லா வகையான துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நல்லது நடக்கும். நம்பிக்கோடுங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.